இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம லேப்டாப்பில் எப்படி என்விரான்மெண்ட் செட்டப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து மொபைல் ஃபோனில் எப்படி என்விரான்மெண்ட் செட்டப் பண்ணி நம்ம வந்து c programming run பண்ணி பார்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஜஸ்ட் நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு கோடிங் c அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டாக இந்த ஆப்பு, இந்த ஐக்கான் பார்த்துக்குங்க, கோடிங் c அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு பாருங்கள், கோடிங் c அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஆப்பை வந்து கரெக்டாக பார்த்து டவுன்லோட் பண்ணுங்கள். மீதி ஆப்ஸுமே நல்லா தான் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ஆப்ஸ் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நான் நிறைய டைம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் அந்த ஆப்ஸை. ஸோ உங்கள் விருப்பம், நீங்கள் வேறு எதனா ஆப்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இன்ஸ்டால் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நானுமே இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். ஆப் டவுன்லோட் ஆகிடுச்சு, இப்போ இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குது. ஸோ இன்ஸ்டால் ஆனோடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இன்ஸ்டாலுமே ஆகிடுச்சு. ஓப்பன் கொடுத்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ நமக்கு வந்து கோடிங் c coding அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி டிஃபால்ட்டாக ப்ரோக்ராம் இருக்குது, அலோ ஹோல்ட் ப்ரோக்ராமு. நீங்கள் மேக்ஸிமம் கோட் எடிட்டர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதில் டிஃபால்ட்டாக வந்து எல்லா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜுக்குமே வந்து அலோ வேர்ல்டு ப்ரோக்ராமை எப்படி ரன் பண்ணணும் அப்படின்ற கோடிங் வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இதுலேயுமே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நான் ரன் கொடுத்து ரன் பண்ணி பார்க்குறேன். ஸோ கம்பைல் ஆகுது. கம்பைல் ஆகிட்டு நமக்கு வந்து அலோ ஹோல்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இங்கே பிரிண்ட் ஆகுது பாருங்கள். ஸோ இதை வச்சு நம்ம c program ஈஸியாக ரன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் லேப்டாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லேப்டாப்லேயே எல்லாத்தையுமே பண்ணுங்கள். அது உங்களுக்கு இன்னுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் மொபைலை கம்பேர் பண்ணும்போது. என்கிட்ட லேப்டாப் இல்லை இருந்தாலும் எனக்கு ப்ரோக்ராமிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். பட் நான் இப்போவே சொல்லிடுறேன், மொபைலில் வந்து எல்லா விஷயமும் கரெக்டாக ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள் வந்து ஒர்க் ஆகாமலும் போகலாம். ஸோ அதையுமே நீங்கள் பார்த்துக்குங்க. லேப்டாப்பில் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகும், மொபைல் ஃபோன்ஸில் ஒரு சில விஷயங்கள் ஒர்க் ஆகாது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. உங்ககிட்ட லேப்டாப் இல்லை அப்படின்னா நீங்கள் மொபைல் ஃபோன் வச்சு ப்ரோக்ராமிங்கை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சில விஷயங்கள் மட்டும்தான் ஒர்க் ஆகாது. நான் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வே சொல்கிறேன். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் சொல்கிறேன்.